ஃபிக்ஸட் டெபாசிட்ல பணம் போடுறது நல்லதா, இல்லை டெய்லி டெய்லி போய் ஒரு இடத்துல ஒரு நிறுவனத்தில் அவங்கள நம்பி பணம் கட்டுறாங்க, ஸோ அது நல்லதா?
அதாவது நல்லதா கெட்டதாங்கிறதுக்கு அடுத்தாப்புல வருவோம்.
சரி,
ஃபர்ஸ்ட் திங் வந்து நான் போடுற இடம் சரியானது.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
நம்ம 70,000 ரூபாய் தான் வாங்கியிருக்கோம், ஆனால் கட்டும்போது நம்மளை 1,00,000 ரூபாயை கட்ட சொல்கிறாங்க, அதிகமாக பணம் வாங்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு குளறுபடியில் இருக்காங்க.
இப்போ அங்கே எனக்கு பாதுகாப்பா அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம எந்த வங்கிகளில் போடுறோம் அங்கேயுமே வந்து டெக்னிக்கலாக லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் தான் ஒரு இன்வெஸ்டருக்கு கேரண்டி இருக்குது, இன்சூரன்ஸ் பேக்கப்பு.
ஓகே சார், ஓகே.
5 லட்சத்துக்கு மேலே போடையில் வந்து அந்த பேங்க் திவாலாச்சுன்னா
எதில் மக்கள் வந்துட்டு பணம் போடணும் அப்படிங்கிறாங்க?
லோன் வேணும்னா சிட்ஃபண்டுக்கு போய்கிட்டோம்.
ஆ ஓகே.
நாம் அதீத பாதுகாப்பை மட்டும் தேடுபவர்களுக்கு
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வந்து சேகரித்து வைப்பாங்க. மாதத்துக்கு இவ்வளோ, மாதத்துக்கு 5000 ரூபாய் போடுறேன், 10,000 ரூபாய் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தரப்பினர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு சில சில பேர் கொண்ட நிறுவனங்கள் இருக்கும். டெய்லி நீங்கள் வந்துட்டு 100 to 500க்குள்ள அமௌண்ட் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ எவ்வளோ நீங்கள் சம்பாதிக்கணும், தினசரி வந்துட்டு இவ்வளோ கட்டணும், வாரத்துக்கு ஒரு தடவை இவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்ல பணம் போடுறது நல்லதா, இல்லை டெய்லி டெய்லி போய் ஒரு இடத்துல ஒரு நிறுவனத்தில் அவங்கள நம்பி பணம் கட்டுறாங்க, ஸோ அது நல்லதா?
லைக் நிறுவனம்னா இப்போ எந்த நிறுவனம்னு இருக்குது, ரெகுலேட்டட் என்டைட்டியா அப்படின்னு பார்த்துக்கணும். அவங்க யாருடைய வரம்பிற்குள் வர்றாங்களா, கண்காணிப்புக்குள்ள யார் வர்றாங்களா.
ம்
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சிட் ஃபண்டு அப்படின்னா ரெஜிஸ்ட்ரார் ஆஃப் சிட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது.
கோகுலம் கோகுலம் யா யா ம்
ஸோ இப்போ அதை வந்து MCA அண்டரில், மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் அண்டரில் பண்ணி லைசன்ஸ் வாங்கி ப்ராப்பராக நடத்துகிறாங்க சிட் ஃபண்டு.
ம்
இப்போ அது மாதிரி ப்ராப்பராக ரொம்ப நாளாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது நல்லதாக கெட்டதாங்கிறதுக்கு அடுத்தாப்பில் வருவோம்.
சரி,
ஃபஸ்ட்டு திங் வந்து நான் போடுற இடம் சரியானதா, என்னுடைய அசல் வந்து பாதுகாப்பாக இருக்குமா அட்லீஸ்ட் அப்படிங்கிறது.
ஓகே
ஸோ இப்போ அந்த பாதுகாப்பு அப்படின்னு ரொம்ப எனக்கு அதீதமாக பாதுகாப்பு ரொம்ப அவசியமாகிறது அப்படின்னா மக்கள் வந்து பேங்க்குகளை நோக்கி போகலாம்.
ஓகே சார்.
அது ப்ரைவேட் செக்டார் பேங்க் ஆகட்டும் என்ன அல்லது பப்ளிக் செக்டார் பேங்க் ஆகட்டும், வங்கிகளை நோக்கி ரொம்ப அதீத பாதுகாப்பு தேவைப்படுறவங்க போகலாம்.
ம்
இப்போ அங்கே எனக்கு பாதுகாப்பா அப்படின்னா, இப்போ நம்ம அங்கே கொடுக்குற நம்ம வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறோம்னு சொல்கிறோம்.
ம்
டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வங்கிக்கு கடன் கொடுக்கிறோம், நம்ம கடன் கொடுக்குறோம், அவங்க நம்மகிட்ட கடன் வாங்கி அவங்க தொழில் நடத்துகிறாங்க.
ஸோ நம்ம
அதுதான் டெக்னிக்கலாக நடக்குது.
ஓகே
ஸோ இப்போ நம்ம அவங்களுக்கு கடன் கொடுக்கையில யூஸ்வலாக நான் இப்போ உங்களுக்கு கடன் கொடுத்தேன்னா என்ன யோசிப்பேன்? ஐயோ அவங்க தந்துடுவாங்களா, பண்ணிடுவாங்களா, ஒரு பயம் இருக்கும்.
ஒரு பயம் இருக்கும்ல சார். அது நார்மல் மனுஷன் எல்லாருக்குமே இருக்கிறது. பேங்க்காக இருந்தாலுமே அந்த ஒரு பயம் இருக்கும். நம்ம போடுறது கரெக்டாக தான் பண்றோமா, இது சரியா, ஸோ இங்கே போட்டிருக்கலாமா, ஒருவேளை அங்கே போட்டிருக்கலாமான்னு ஒரு நினைப்பு எல்லாருக்குமே வரதானே சார்.
பயம் இருக்குது. இப்போ நீங்கள் மகாராஷ்டிராவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேங்க்னா மக்கள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பேங்காக நினச்சிக்குவாங்க.
ம்
இதில் பப்ளிக் செக்டார் பேங்க் இருக்குது, அது government backed.
ம்
Private sector bank இருக்குது. இது எல்லாம் சேர்த்து நம்ம பப்ளிக் ப்ரைவேட் செக்டார் பேங்கை பூரா சேர்த்து நம்ம ஷெட்யூல் கமர்ஷியல் பேங்க்ஸ்னு சொல்லுவோம் ஜென்ரல்.
ம்
இது தவிர கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ் இருக்குது. இப்போ மகாராஷ்டிராவிலாம் கோஆப்ரேட்டிவ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ திவால் ஆகும்.
ம்
அப்புறம் பணம் போட்டவங்க மக்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க பணம் வாங்குறதுக்கு. அல்டிமேட்டாக கிடைச்சிரும்னு வச்சுங்க, பட் 6 மாதம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், அங்கே என்ன தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது.
சரி.
இது மகாராஷ்டிராவில் அடிக்கடி நடக்கும். ஸோ இப்போ நம்ம எந்த வங்கிகளில் போடுறோம், ஷெட்யூல் கமர்ஷியல் பேங்க்ஸில் போய் போட்டோம்னா ஓகே. அங்கேயுமே வந்து டெக்னிக்கலாக லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் வரைக்கும் தான் ஒரு இன்வெஸ்டருக்கு கேரண்டி இருக்குது, insurance Backup.
Okay sir. Okay.
5 லட்சத்துக்கு மேலே போடையில் வந்து அந்த பேங்க் திவாலாச்சுன்னா பணம் கிடைக்காமல் போகலாம், போக வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
ஆனால் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா நமது ரிசர்வ் வங்கி, மத்திய ரிசர்வ் வங்கி அது மாதிரி எந்த பெரிய பேங்கையும் திவால் ஆகிறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல.
So அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க.
ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு ஒரு முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுத்து இன்கேஸ் ரொம்ப பேடாச்சுன்னா கூட இன்னொரு வங்கியோட இணைச்சு விட்டுறாங்க, மெர்ஜ் பண்ணிடுறாங்க.
ஓகே. ம்
மெர்ஜ் பண்ணி ரீட்டைல் முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படாமல் பண்ணிடுறாங்க. அது வந்து அன்ரிட்டன் ரூல்.
ம் ம்
அது வந்து இப்போ ரிசர்வ் பேங்க் கேரண்டி பண்ணுமானா கேரண்டி பண்ணாது.
சரி.
ஸோ அவங்க அன்னைக்குள்ள சுச்சுவேஷனை பொறுத்து இது வரைக்கும் நம்ம பார்த்து வந்ததில் வந்து லாஸ்ட் ஒரு 30-40 இயர்ஸாக அவங்க எந்த பேங்கையுமே கீழே விழுக விடலை, இன்னொரு வங்கியோட இணைச்சிட்டாங்க.
ம்
ஜென்ரலாக இப்போ சமீபத்தில் லக்ஷ்மி விலாஸ் பேங்க்லாம் ஒரு பேங்க் இருந்துச்சு சில காலங்களுக்கு முன்னால் வரைக்கும்.
ஆமாம் சார். ஆமாம், லக்ஷ்மி விலாஸ்.
இப்போ அவங்கள கொண்டு DBS, Development Bank of Singapore, டிபிஎஸோட இணைச்சி விட்டுட்டாங்க.
ஆ
அது கொஞ்சம் நிதி நிலைமை மோசமாகிக்கிட்டே இருந்துச்சு, ரீட்டைல் முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு கொண்டே அங்கேயே இணைச்சிட்டாங்க.
ம்
ஸோ அதுக்கு முன்னால் அதே மாதிரி ஐசிஐசிஐ பேங்கோட சில வங்கிகள் இணைஞ்சிச்சு, ஹெச்டிஎஃப்சி பேங்கோட சில வங்கிகள் இணைஞ்சிச்சு, ஸ்டேட் பேங்க் சில வங்கிகள் எடுத்துக்கினுச்சு. இது மாதிரிலாம் மெர்ஜ் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் ஓகே, ஒரு நம்ம ஒரு ப்ரைவேட் செக்டார்லேயோ பப்ளிக் செக்டார்லேயோ பேங்க்கில் போட்டோம்னா எனக்கு வட்டி குறைவு அதிகம், அது அடுத்த கேள்வி. பட் என் பணம் பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு. இப்போ சிட் ஃபண்டுகளில் என்னென்னா, இப்போ இது மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ் நடத்தி பெரிய பெரிய குழுமங்கள்லாம் சிட் ஃபண்டை நடத்துகிறாங்க.
ம் ம்
ஸோ அங்கே போய் மக்கள் தாராளமாக போடலாம், போட்டுக்கிட்டு இருக்காங்க, தப்பு இல்லை. பட் வங்கிகளை விட ஒரு அளவு அது பாதுகாப்பு குறைவுன்னு எனக்கு தோணுது. That is my personal opinion.
okay okay.
ஏன்னா இங்கே வந்து Reserve Bank of India tight regulation இருக்குது.
ம் ம் ம்
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பேங்க்ஸை வந்து ரொம்ப டைட்டாக ரெகுலேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அதே அளவு டைட் ரெகுலேஷன் சிட்ஸுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லுவேன் ஜென்ரலாக.
ஓகே சார். ஓகே ஓகே.
ஏன்னா ஸோ என்னப்பா அங்கே பேங்கெல்லாம் வந்து எம்சிஏ அண்டர்லையும் வர்றாங்க, ரிசர்வ் பேங்க் அண்டர்லையும் வர்றாங்க, செப்பரேட் ரெகுலேட்டர்.
கண்டிப்பா.
சிட் ஃபண்டுக்கு வந்து நிறுவனத்துக்காக உள்ள ரெகுலேட்டரும் எம்சிஏ தான், கட்டுப்பாட்டுகளை இப்போ கவனிச்சுக்கிறதும் எம்சிஏ தான், ரெண்டுக்குமே ஒன்று தான் ஜென்ரலாக. ஸோ அதனால் சிட் ஃபண்டுகளில் போடுறது தப்பு இல்லை. கொஞ்சம் ரிஜிஸ்டர்ட் சிட் ஃபண்டாக பார்த்து போட்டுக்கிட்டோம்.
ம்.
அன்ரிஜிஸ்டர்ட் சிட் ஃபண்டுகளில் போட வேண்டாம் மக்கள். ரிஜிஸ்டர்ட் சிட் ஃபண்டுன்னா நம்ம போய் அட்லீஸ்ட் கேட்கவாது உரிமை இருக்குது.
ஆ ஆ.
ஸோ அப்பப்போ சில சமயங்களில் நம்ம இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு நிறுவனம் மூடிட்டு போயிட்டாங்க, இதாயிடுச்சு, க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் வரும் ஜென்ரல்.
ம். திவாலாயிடுச்சு. சாருத்ரா நிறைய இப்போ சமீபத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்தோம். மக்கள் பணம் கொடுத்து அதை எடுக்க முடியாமல் நிறைய கஷ்டப்பட்டாங்க. ஸோ இன்னுமே அது நிறைய விஷயங்கள் முடிவுக்கு வரல.
கரெக்டு,
ஸோ அதனால தான் இதை கேட்டேன், எதில் மக்கள் வந்துட்டு பணம் போடணும், எதை நம்பி மக்கள் எந்த பாதையை நோக்கி போகணும் அப்படிங்கிறது.
ஆமாம் கரெக்டு. லோன் வேணும்னா சிட் ஃபண்டுக்கு போய்கிட்டோம்.
ஆ ஓகே
நான் மொதல் சீட்டு ரெண்டாவது சீட்லேயே நான் எடுக்க போறேன் அப்படின்னா சிட் ஃபண்ட் வந்து பெட்ரு.
ஓகே ஓகே. ம்
இப்போ நான் வெறும் சேமிப்புக்காக தான் போடுறேன். இப்போ ஏன்னா சிட் ஃபண்டில் சேமிப்புக்கு கொஞ்சம் வட்டி அதிகமாக ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
ஏன்னா இந்த கழிவுத்தொகை அதிகமாக போகுது, அதனால கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கணக்கு பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
அதுக்காக மக்கள் நிறைய இங்கே போவாங்க.
ம்.
அதீத பாதுகாப்பை மட்டும் தேடுபவர்களுக்கு வங்கி பெட்டர்.
ஓகே,
அதர்வைஸ் வந்து எனக்கு நான் லோன் எடுத்துக்கணும், போட்டோன்னா ரெண்டாவது மாசத்துல லோன் எடுக்கணும் அப்படின்னா சிட் ஃபண்ட் வந்து உங்களுக்கு ஜென்ரலி பெட்டர்.
சூப்பர். ஸோ அதுலேயுமே சில விஷயங்கள் வச்சுருக்காங்க சார். சிட்டுலேயே பார்த்தா வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தரப்பினர் ஒரு 10 பேர் கொண்ட குழு, 20 பேர் கொண்ட குழு வச்சுட்டு வந்துட்டு அந்த சிட்டில் வந்துட்டு ரொட்டேஷனில் விடுறாங்க. பணம் வந்து இந்த இந்த டீமில் இருக்கவங்க யார் வேணாலும் இந்த மந்தில் பணம் எடுத்துக்கலாம். ஸோ அதில் வந்து சில அந்த வரமுறைகள் எல்லாம் நம்மளுக்கு தெரியலை. என்னென்னா வந்து வட்டி வந்துட்டு ஒரு மாதிரி வசூல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதத்துக்கு இவ்வளோ கட்டணும், இந்த மாதத்துக்கு இவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தரப்பினருக்கும் ஒவ்வொரு மாதிரியே பணம் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு சில பேருக்கு புரியவே இல்லை. அவங்க சொல்கிறத வந்துட்டு அவங்க என்னென்னா, ஓ நம்ம இவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிடுறாங்க.
அப்படி
ஸோ அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் சார்.
இல்லை, சீட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அஃபிஷியலாக நடத்துகிறவங்கள சொல்கிறேன், அன்அஃபிஷியலை விட்டுருங்க.
ம் ம்
அன்அஃபிஷியலுக்கு நம்ம போகவே வேண்டாம், முதலீட்டாளர்களும் செய்ய வேண்டாம், அதுதான் நம்மளுடைய இது.
ம்.
அஃபிஷியலாக நடத்துகிறவங்க வந்து maximum discount if I am right 30% வரைக்கும் கொடுக்கலாம்.
30%. ஓகே
30%. இப்போ 1 லட்ச ரூபா சீட்டு அப்படின்னா 30,000 ரூபாய் கழிவு தொகையாக போயிடும். 70,000 ரூபா அவங்க ஏலத்தில் எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ அப்போ அந்த 70,000 ரூபாயை நீங்கள் 20 பேருக்கு டிவைட் பண்ணணும். 20 பேர் இருக்காங்கன்னா ஆளுக்கு 3,500 ரூபா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன்.
ம்.
ப்ளஸ் கம்பெனிக்கு காசும்பாங்க ஒரு 5% 2% அது மாதிரி சேர்த்துக்கலாம். ஸோ அதை சேர்த்து ஒரு 3,500 ரூபா, 3,600 ரூபா, 3,700 ரூபா இது மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். முத மாத சீட்டை வந்து கம்பெனியே வாங்கி அதை வந்து அதை 5,000 5,000 ரூபா எல்லாரும் கட்டுவாங்க.
ம்.
20 பேர் கொண்ட நபர்னா குழுன்னா 1 லட்ச ரூபா அந்த சீட்டு. அந்த சீட்டை கொண்டு போய் டெபாசிட் போடணும் வங்கியில், ஷெட்யூல் கமர்ஷியல் வங்கியில் அந்த நிறுவனம் போய் டெபாசிட் போட்டு அந்த குரூப்பு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சால் தான் அந்த பணத்தை வந்து அந்த நிறுவனம் எடுத்துக்க முடியும்.
வங்கியில். சரி.
அது ஒரு ஜாமீன் மாதிரி, ஒரு கேரண்டி மாதிரி.
அரசாங்க தரப்புலேருந்து அது ஒரு இது ரெகுலேஷன் இருக்குது. ஸோ அது பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டாவது சீட்டு வரையில தான் இந்த 70,000 ரூபாய்க்கு வரும் கழிவு போகிறதுக்கு.
ம்.
ஃபஸ்ட்டு 5,000 ரூபா கட்டிடுவாங்க. அதுக்கடுத்து அவ்வளோ 3,500 ரூபா, 3,600, 3,700 இந்த ரேஞ்சில் கட்டுவாங்க.
ஆமா.
ஸோ கட்டி அதில் எடுத்து 70,000 ரூபாயை வந்து யார் ஏலத்தில் எடுத்தாங்களோ அவங்களுக்கு அதானே அவங்களுக்கு லோன்னு சொன்னேன்.
ஆமா.
அது யார் முதல் சீட்டு யார் எடுத்துக்கிற ஏலத்தில் எடுக்கிறதும்பாங்க.
அதான் ஏலம், அந்த வார்த்தை ஏலத்துல எடுக்கிறது. ஆ. ஆ.
அந்த 70,000 ரூபாயை அவங்க வாங்கிக்கிட்டுவாங்க, அவங்க யூஸ் பண்ணுவாங்க. மாதம் மாதம் அவங்க சொல்கிறத கட்டிக்கிட்டே போகணும். அந்த எல்லாருக்கும் ஒரே மாதிரி அமௌண்ட்டு தான். அந்த குழுவில் இருக்க 20 பேர்னா 20 பேருக்கும் ஒரே மாதிரி தொகை தான், எல்லாரும் ஈக்குவலாக கட்டணும்.
புரியுது. ம்.
பட் இதில் என்னென்னா இப்போ ரிஜிஸ்டர்டு சிட் பண்ணால் இப்போ லோன் கொடுக்குறது ஈஸியாக கொடுத்துட மாட்டாங்க உங்களுக்கு.
சரி.
அந்த ஏலம் எடுக்கிறவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆளை வந்து ஜாமீன் போட சொல்லுங்கள், நீங்கள் லோன் எடுத்துகிட்டு போகிறீங்க, இன்கேஸ் நீங்கள் சீட்டு தொகையை மாதா மாதம் கட்டாமல் விட்டால் நாங்கள் அவர் மூலம் வசூல் பண்ணிக்கிற மாதிரி
ஆ. ஆ. ஆமா. கவர்மெண்ட்ல வந்து ரெகுலரா சேலரி வந்துரும். அதனால அவங்க மூலமா வசூல் பண்ணிக்கலாம்.
அவங்கள மூலம்.
ஆ.
ஸோ அது மாதிரிலாம் ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் அவங்க வச்சுருக்காங்க.
ம்.
அதனால் இது வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சீட்டு யாருக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யாருக்கு யூஸ் ஆகணும்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இன்னும் எனக்கு குயிக்காக நான் கேட்டோன்னா எனக்கு பணம் வேணும் ஈஸியாக, எந்த விதமான செக்யூரிட்டியும் இல்லாமல் அது மாதிரிலாம் நினைக்கிறவங்க, ட்ரேடர்ஸு, வர்த்தகர்கள், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருக்குமே கேபிட்டல் அடிக்கடி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும்ல, பணம் தேவைப்பட்டு அவங்க எல்லாருக்குமே வந்து சீட்டு நல்ல பயனுள்ளதாக இருக்கும்.
அதான் சார். சில மக்களுக்கு, சில பேருக்கு அது புரியாம எப்படின்னா வந்துட்டு, நம்ம ரூ.
சரி,
70,000 தான் வாங்கியிருக்கோம். ஆனா கட்டும்போது நம்மள ரூ. 1,00,000 கட்ட சொல்றாங்க. அதிகமா பணம் வாங்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு குளறுபடியில இருக்காங்க. ஸோ அது வந்துட்டு இப்போ இதை பார்க்கும்போது அவங்களுக்கு புரியும். நமக்கு ம்.
லட்ச ரூபா கட்ட மாட்டாங்க யூஸ்வலாக. இப்போ 70,000 ரூபா எடுத்துடுறாங்கன்னா 20 மாதத்தையும் மொத்தமாக சேர்த்து பார்த்தாங்கன்னா என்னுடைய கெஸ் வந்து ஒரு 85,000 ரூபா டு 90,000 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே கட்டுவாங்க.
கண்டிப்பா.
அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், அப்ராக்சிமேட்டாக.
ஆ, ஓகே. ம்.
அது ஒவ்வொரு நிறுவனங்களும் கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணிக்குவாங்க. ஸோ இன்னும் 40 மாத சீட்டெல்லாம் போச்சுன்னா இன்னும் குறைவாக தான் கட்டுவாங்க, 20 மாதம்.
சிறப்பு சார். ஸோ இது ஒரு நல்ல சேமிப்பு முறை தான்.
டெஃபினட்டா. அதாவது யாருக்கு பண தேவை இருக்கோ அவங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு சேமிப்பான முறை.
கண்டிப்பா.
தேவைன்னா நான் முன்னாலே எடுத்துக்கணும், ரெண்டாவது சீட்டு மூணாவது சீட்லேயே நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல.
ஆ.
ஏன்னா இதுக்கு வந்து அவங்க தனியாக உங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்க வேண்டாம், ஒன்லி கேரண்டி மட்டும் கொண்டாட சொல்லுவாங்க, செக்யூரிட்டிலாம் கொடுக்க வேண்டாம்.
கண்டிப்பா.
இன்னும் அன்ரிஜிஸ்டர்டாக நடத்துகிறவங்ககிட்ட ஒன்றுமே கொடுக்காம எடுத்துக்கலாம்
இல்ல சார், அதுதான், அதை தான் கேட்க வந்தேன். மக்கள் நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு பிராண்டட், இந்த பிராண்டில் போய் நம்ம ஒரு சிட்டோ ஒரு பணமோ போட்டா நல்லது அப்படின்னு இன்னும் நிறைய பேருக்கு தெரியாம, அந்த ஏரியால ஒரு பெரிய ஆளா இருக்கலாம், அந்த தெருவில் ஒரு வட்டி கொடுக்குறவங்களா இருக்கலாம், அவங்கள எல்லாமே இவங்க சிட்டு பிடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்து ஏமாறுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
ஆ.
அன்ரிஜிஸ்டர்டு சிட்டு அது வந்து we have to be careful.
okay. ம்.
ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சீட்டு நடத்துகிறாங்க.
ம்.
ஸோ இப்போ அன்ரிஜிஸ்டர்டு சீட்டு நடத்துகிறவங்க அவங்களா ஒரு குரூப்பை வச்சு பக்கத்தில் சேர்த்துக்கிட்டு நடத்துகிறவங்களுக்கு அவங்களுக்கே என்ன ரிஸ்கில் இருக்கும்னு புரியாது.
கண்டிப்பா.
யாராச்சும் 4 பேர் கேட்பாங்க, 4 பேருக்கும் ரெண்டாவது சீட்டு மூணாவது சீட்டு நாலாவது சீட்டு அஞ்சாவது சீட்டு எடுத்து கொடுத்துருவாங்க. அந்த எடுத்துகிட்டு போன 4 பேரும் கட்ட மாட்டாங்க.
கண்டிப்பா.
கட்டலைன்னா இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன பண்ணுறது? ஏன்னா இவங்களுக்கு ஒரு சீட்டு தான் அவங்களுக்கு லாபமாக கிடைக்குது. லட்ச ரூபா சீட்டு நடத்துனாங்கன்னா 1 லட்ச ரூபா அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்னு வச்சுங்களேன்.
ம் ம்
ஆனால் 3 பேர் கட்டாம போனாங்கன்னா இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா சார்.
ஸோ அதனால அவங்க ரிஸ்க் அவங்களுக்கே புரியாது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது பெட்டர்.
கண்டிப்பா நம்ம காணொலி மூலமா அவங்க வந்துட்டு எதுல பணம் இன்வெஸ்ட் பண்ணணும், என்ன மாதிரி அதை சேமிக்கணும், எப்படி கட்டணும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சிருப்பாங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.